இன்று கந்த சஷ்டி விரதத்தின் இரண்டாம் நாள். பொதுவாக முருகப்பெருமான் தனது பக்தர்களை சிறிது சோதித்து தனது திருவிளையாடலை காண்பித்து அதன் பிறகே அருள் புரிவார் என்று நாம் பல கதைகளில் படித்திருப்போம். ஆனால் கந்த சஷ்டி விரத இந்த ஆறு நாட்களில் மட்டும் எந்த வரம் கேட்டாலும் நொடி பொழுது கூட தாமதிக்காமல் தனது பக்தர்களுக்கு வழங்கி விடுவார் என்கிறது நமது வேத புராணங்கள். அப்படியாக இன்று கந்த சஷ்டி விரதம் இரண்டாம் நாளில் திரையில் தெரியும் இந்த ஷட்கோண கோலத்தை நமது வீட்டின் பூஜை அறையில் முன்பாக வரைந்து ஒரு விளக்கேற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகும் முருகப்பெருமானின் தமிழ் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொன்னாலோ கேட்டாலோ ஒரே நாளில் அதிரடி அதிர்ஷ்டமடிக்கும். ஓம் குருகுகாசரணம் குருபராசரணம் சரணமடைந்திட்டேன் கந்தாசரணம். தனைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்கிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே. அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ.